அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் ச. பூங்கொடி, உதவி பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, Salem. நம்ம இன்னைக்கு பார்க்க போற வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள். திருக்குறள்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நட்பு அப்படிங்கிற ஒரு அதிகாரம். திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இலக்கியங்கள்ல மிகச்சிறந்த ஒரு இலக்கியமாக போற்றப்படுவது இந்த திருக்குறள். சங்க காலத்துல எழுந்த இலக்கியங்களை சங்க இலக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம பிரிப்போம். அதை போலவே சங்கம் மருவிய காலம், அதாவது சங்க காலத்திற்கு அடுத்த காலகட்டம் சங்கம் மருவிய காலம், அதை களப்பிரர் காலம் சொல்லுவோம். அந்த சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய இலக்கியங்களை 18 கீழ்கணக்கு இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலடி, நான்மணி, நா 40, ஐந்திணை, முப்பால் கடுகம் கோவை, பழமொழி, இந்நிலை காஞ்சியுடன் ஏழாது என்பவை கைநிலைய ஆம் கீழ்கணக்கு அப்படின்னு ஒரு வெண்பா சொல்லும். அது நாலடியார், திருக்குறள், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40 முதலான 18 நூல்களை பற்றி சொல்வதுதான் இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிம்பாங்க. அந்த 18 நூல்கள்ல சிறந்த ஒரு அற இலக்கியமாக திகழ்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருக்குறள் அப்படிங்கிற இலக்கியம்தான். திருக்குறளுக்கு என்ன சிறப்பு? அதை நம்ம முப்பால் அப்படிம்போம், உத்தரவேதம் அப்படிங்கிறோம், உலக பொதுமறை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா உலகத்திற்கெல்லாம் பொதுவான ஒரு அறத்தை சொல்லக்கூடியதுதான் இந்த திருக்குறள் அப்படின்னு நம்ம சொல்றோம். தொன்மையான மொழி நம்ம தமிழ் மொழி அப்படிங்கிறோம். அந்த தமிழ் மொழியில தோன்றிய சிறந்த ஒரு அற இலக்கியம் அப்படின்னா அது இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குறள் வெண்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 1330 செயல்களை கொண்டதுதான். ஈரடி, இரண்டு அடிகள்ல வள்ளுவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் கடைபிடிக்க வேண்டிய அறங்களை மிகச் சிறப்பாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த வகையில பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு இந்த திருக்குறள்ல ரொம்ப சிறப்பாக திகழக்கூடிய ஒரு அதிகாரம் அப்படின்னா நட்பு. நட்பு அப்படிங்கிற அதிகாரத்துல நட்பை பத்தி பார்க்க போறோம். நட்புனா என்ன, நட்பு எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நட்புனா என்ன? ஒரு மனிதனுக்கு எத்துணை உறவுகள் இருந்தாலும் அத்துணை உறவுகளும் ஒட்டுமொத்த ஒரே உறவாக அமைவது நட்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரி அப்படிங்கிற எத்துணை உறவுகள் இருந்தாலும் நட்பு அப்படிங்கிற ஒரு உறவு எப்பவுமே ஒரு தனிச்சிறப்புடையது. அப்படிப்பட்ட அந்த நட்பை பற்றி வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா முதல் குறள்ல, செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு அப்படிங்கிறார். அப்படின்னா என்னது? செயற்கரிய யாவுள நட்பு, அதன் ஒரு நம்ம செய்யக்கூடிய செயல்ல ரொம்ப சிறந்த அரிய ஒரு செயல், சிறப்பான ஒரு செயல் அப்படின்னா அது நட்பு தான். நட்பை தவிர வேற எந்த செயலும் கிடையாது. அதை போல வினைக்கரிய யாவுள காப்பு. வினை அப்படின்னா தொழில், நம்ம செய்யக்கூடிய தொழில், நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அதுல நமக்கு பாதுகாப்பாக அமைவது அப்படின்னா அது நட்பு தான். அது நல்லதா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி, என்ன செயல்கள் செஞ்சாலும் நமக்கு எப்பவுமே நமக்கு துணையாக இருக்கக்கூடியது. ஒரு செயலை செய்யும் பொழுது நமக்கு துணையாக எப்பொழுதும் நம் கூட வருவது நம்முடைய நட்பு தான். அதுதான் வள்ளுவர் செயற்கரிய யாவுல நட்பு. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல அரிய பெரிய செயல் அப்படின்னா நட்பு கொள்தல் தான். அந்த நட்பு கொள்தல் எப்படிப்பட்டதான்? வினைக்கரிய யாவுல காப்பு. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வினை, தொழில், எந்த தொழில் செய்தாலும், என்ன வினை செய்தாலும், என்ன காரியங்கள் செய்தாலும் நமக்கு அதுல காப்பாக, ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பாக அமைவது அப்படின்னு பார்த்தோம்னா அது நட்பு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்த குறள், நிறை நீர நீரவர் கேண்மை பிறை மதி பின்னீர பேதையார் நட்பு அப்படிங்கிறார். நிறை நீர நீரவர் கேண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறை மதி. இது பிறை அப்படின்னா, பிறை மதினா நிலவு, நம்ம சந்திரன் சொல்றோம். நிலவு எப்படி அந்த பிறை நிலா வந்து வளர்ந்து கொண்டே செல்லுமோ அதை போல கேண்மை அப்படின்னா நட்பு, உறவு நம்ம சொல்றோம். யாருடைய நட்பு வளர்ந்து கொண்டே செல்லும் அப்படின்னா நீரவர் கேண்மை அப்படிங்கிறாங்க. நீரவர் அப்படின்னா சிறந்தவர், அறிவுடையவர், சான்றோர்கள், நல்லவர்கள். அவர்களுடன் நாம் நட்பு கொண்டு சென்றோமானால் அந்த நட்பு எப்படி இருக்கும் என்றால் பிறைமதி போல, பிறைமதியானது எப்படி நாள்தோறும் வளர்ந்து கொண்டே செல்கிறதோ அது போல வளர்ந்து கொண்டே செல்லும். அதை போலவே பின்னீர பேதையார் நட்பு அப்படிங்கிறார். பேதைனா அறிவற்றவர்கள், அறிவில்லாதவர்கள், தவறானவர்கள், தவறான செயல் செய்பவர்கள். அவர்களுடன் நட்பு கொண்டிருந்தால் அந்த நட்பு எப்படி இருக்கும் என்றால் பின்னீர அப்படிங்கிறாங்க. அப்படின்னா முழு மதி, முழு நிலவானது எப்படி தேய்ந்து கொண்டே செல்லுமோ அது போல அவர்களின் நட்பானது தேய்ந்து கொண்டே சென்றுவிடும் அப்படிங்கிறாங்க. நிறை நீர நீரவர். நீரவர் அப்படின்னா நிறைய பொருள் சொல்றாங்க. அறிவுடையார், நல்லோர், நீர்மை உடையார், இனிய பண்பினை உடையவர் அப்படிங்கிற நீரவர். நீர் அப்படின்னாவே ஒரு தன்மை, இனிமை சொல்லக்கூடியதுதான். அதனால இனிய பண்புடையவர்கள், குணமுடையவர்கள், அறிவாளர்கள், நல்ல இயல்புடையவர்கள், தூய்மையானவர்கள், நல்ல குணம் பொருந்தியவர்கள் போன்ற பல விளக்கங்களை வந்து உரையாசிரியர் தந்துட்டே போறாங்க. அப்படிப்பட்ட அந்த நல்லவருடைய நட்பானது பிறைமதி போல வளர்ந்து கொண்டே செல்லும். நாம் பேதையார், தவறானவர்களோடு நட்பு கொண்டிருந்தால் அந்த நட்பானது முழு மதி தேய்வது போல தேய்ந்து கொண்டே செல்லும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நவிழ்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. என்ன அப்படின்னா, நவிழ்தொறும் நூல் நயம் போலும். எப்படி ஒரு நூல், நம்ம ஒரு நூலை படிக்கிறோம் அப்படின்னா, படிப்பு ஒரு நூல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ரொம்ப அழகா சொல்லுவாங்க கல்வி பத்தி சொல்றப்ப அவை சொல்வாங்க முதலில, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையோன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படிம்பாங்க. அதே போலதான் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று, கல்வி. அதற்கு அடிப்படையாக அமைவது நூல். நம்ம நூல்களை வந்து தினமும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நவிழ்தோறும் நூல் நயம் போலும், எப்படி நம்ம படிக்க படிக்க அந்த நூல் வந்து நம்மளை வந்து சிறப்புடையவர்களாக மாற்றிக்கொண்டே இருக்கிறதோ, அதுபோல பயில்தோறும் பண்புடையாளர் நட்பு, நல்லவருடைய நட்பு பழக பழக வந்து இன்பத்தை மட்டுமே தரக்கூடியது. எப்படி ஒரு நூலானது ஒரு மனிதனை மேம்படுத்துகின்றதோ, படிக்க படிக்க ஒரு மனிதன் செம்மையடைகிறானோ, அது போல நல்ல பண்புடையவர்களுடன் நாம் நட்பு கொண்டிருந்தால், தொடர்பு கொண்டிருந்தால் நம்மளுடைய சிறப்பு மேம்பட்டு கொண்டே செல்லும் அப்படின்னு இந்த குறள்ல பொருள் சொல்றாங்க. அடுத்து, நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. இவ்வளவு நேரம் எப்படி பொருள், எப்படி நட்பு கொள்ளணும், யார் யார்கிட்ட நட்பு கொள்ளணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்த பாடல்ல எப்படி சொல்றாரு அப்படின்னா, குறள்ல நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு அப்படிங்கிறார். நகுதல் அப்படின்னா சிரித்தல். நம்ம இன்னைக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோம். நண்பர்கள் அப்படின்னாவே எல்லாம் என்ன பண்றோம், வெளியில போறோம், சுத்துறோம், ஒரே மகிழ்ச்சி, கோலாகலம், கொண்டாட்டமாக வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே மட்டும் இருப்பது ஒரு நட்பு கிடையாது. ஒரு சிறந்த நட்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. அதாவது நம்முடைய நண்பன், அதாவது தோழனோ தோழியோ வந்து தவறு செய்யும் பொழுது மேற்சென்று இடித்தல் பொருட்டு நம்ம என்ன பண்ணணும், சுட்டி காட்டணும். உன்னுடைய தவறை சுட்டி காட்டி நீ செய்யும் செயல் தவறானது என்று யார் எடுத்துரைக்கிறானோ அவனே மிகச்சிறந்த ஒரு நண்பனாவான் அப்படிங்கிறார். யார் சிறந்த நண்பன் அப்படின்னா, ஒரு நண்பன் தவறு செய்யும் பொழுது அவனுடைய தவறுகளை சுட்டி காட்டி அவனை திருத்துபவனே மிகச்சிறந்த ஒரு நண்பன். அதான் நகுதல் பொருட்டன்று. சிரித்து பேசி மகிழ்வது மட்டும் ஒரு நட்பு, நட்பிற்கு அடையாளம் கிடையாது. ஒரு மிகச்சிறந்த நண்பன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நண்பன் தவறு செய்யும் பொழுது அந்த தவறை சுட்டி காட்டுபவனே மிகச்சிறந்த ஒரு நண்பனாவான். அடுத்த குறள்ல, அந்த நட்பை எப்படி பழகணும்? புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு குறள். என்ன அப்படின்னா, நட்பு அப்படிங்கிறது புணர்ச்சியில நம்ம சிரித்து பேசி மகிழ்ந்து பார்த்து பழகுறதெல்லாம் நட்பு கிடையாது. எப்படி வருமா? உணர்ச்சி, நம்ம ஒத்த உணர்வு இருந்தாதான் அந்த நட்பு வரும். நம்ம சும்மா பாக்குறோம், ஒருத்தவங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருது பேசுறதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நட்பு அப்படிங்கிறது ஒரு உணர்வு, இரு மனங்களிடையே வந்து ஒரு ஒத்த உணர்வு இருக்கிறதா வந்து அந்த நட்பை வந்து மேலும் மேலும் சிறப்பு செய்யும் அப்படிங்கிறார். உணர்ச்சி பழகுதல் வேண்டாம், சிரித்து பேசியோ பேசுறது வந்து ஒரு சிறந்த நட்பு கிடையாது. உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும். மிகச்சிறந்த ஒரு மன உணர்வு, ஒத்த உணர்வு இருக்கிறது தான் நட்பு. அழகா ஒரு சங்கிலைக்கு பாடல் சொல்லும். புறநானூற்று பாடல் என்னன்னா, நினைக்கும் காலை மருட்கை உடைத்தே எனை பெரும் சிறப்பினோடு ஈங்கிது துணிதல் அதனினும் மருட்கை உடைத்தே பிறநாட்டு தோற்றம் சான்ற சான்றோன் போற்றி இசைமரபாகா நட்புக்கந்தாக இணையதோர் காலை ஈங்கு வருதல் வருவன் என்று கோனது பெருமையும் அது பழுதியின்றி வந்தவன் அறிவும் வியத்தொரும் வியத்தொரும் வியற்பிறந்தன்றே அதனால் தன்கோள் இயங்காதேயத்து உறையும் சான்றோன் நெஞ்சுரப் பெற்ற தொன்றிசை அன்னோனை இழந்த இவ்வுலகம் என்னாவது கொள் அழியதுதானே. ரொம்ப அழகா புறநானூற்று பாடல். பொத்தியார் அப்படிங்கிற ஒரு புலவர் பாடியிருக்காரு. என்ன அப்படின்னா, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையாருடைய நட்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். அதுதான் ஒத்த உணர்வு அப்படிங்கிறது. கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிறவன் மிகப்பெரிய ஒரு அரசன், பிசிராந்தையார் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய புலவர். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. எப்படி நட்பு கொண்டார்கள்? ஒத்த உணர்வால். இப்படிப்பட்ட ஒரு அரசன் இருக்கிறான் என்பதை பிசிராந்தையார் அறிந்திருந்தார். இப்படிப்பட்ட புலவர் இருக்கிறார் என்பதை கோப்பெருஞ்சோழன் அறிந்திருந்தார். இருவருமே ஒத்த உணர்வால் நட்பு கொண்டவர்கள் இவர்கள் இருவருமே. கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்து உயிர் துறக்கிறார். அப்பொழுது உரைக்கிறார், நான் இங்கே வடக்கிருந்து உயிர் துறப்பதை என் நண்பன் கேட்டால் உடனே வந்து சேர்வான் என்று அவர் சொல்லுகிறார். அதை போலவே பிசிராந்தையாரும் தன்னுடைய நண்பன் உயிர் துறக்கிறான் என்பதை அறிந்து கொண்டு அங்கு வந்து சேர்ந்து வடக்கிருந்து உயிர் துறக்கிறார். இதைத்தான் பொத்தியார் மிக அழகாக வியப்போடு பாடுகிறார். என்ன என்றால், வருவன் என்றது கோணது பெருமையும், கோன் கோண அரசன், அரசன் சொல்றான் வருவான் என்று அவன் சொன்னால் அது பழுதின்றி வந்தவன் அறிவும் அப்படிங்கிறாங்க. அவன் சொன்ன வார்த்தை பழுதாகாமல் தோற்று போகாமல் அந்த புலவன் அங்கு வந்து சேர்ந்தான் பிசிராந்தையார். இதெல்லவோ நட்பு என்று வியந்து வியந்து வியத்தொரும் வியத்தொரும் வியப்பிறத்தன்றே அப்படிங்கிறார். வியந்து வியந்து அந்த பொத்தியார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், முகம் பார்த்து கொண்டு பழகுதல் வந்து மிகச்சிறந்த நட்பு கிடையாது. உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும். ஒத்த உணர்வே மிகச்சிறந்த ஒரு நண்பனுக்கு அடையாளமாக திகழ்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்த குறள்ல ரொம்ப அழகான குறள், எல்லாரும் அறிந்ததே. முக நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அக நக நட்பது நட்பு அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகான குறள். முகத்தை பார்த்து மலரும்படி சிரித்து பேசி மகிழ்வதெல்லாம் நட்பு கிடையாது. நெஞ்சத்து அக நக நட்பது, மனம் மலரும்படி நாம் சொல்லும் சொல்லோ செய்யும் செயலோ அவருடைய மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடியவனதாக இருக்க வேண்டும். நம்ம முகத்துல பார்த்து இன்னைக்கு சிரிச்சு பேசுறோம், அப்ப வெளியே போயிட்டு அந்த நண்பனை பத்தி தவறாக பேசுதல், தவறாக தூற்றுதல், அதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நட்பாக. அதை புறம் பேசுதல் இன்னைக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறது அதுதான். சிரிச்சு சிரிச்சு பேசுறோம், உயிரையே கொடுக்குறோங்கிறோம், நட்புங்கிறோம், என்னென்னமோ பேசுறோம். ஆனா திருப்பி அவனை விட்டு வெளியே வந்துட்டோம்னா வேற ஒருத்தனை பார்த்தோன்னே அவனை பத்தி இல்லாததும் பொல்லாததும் குறைகளை எல்லாம் எடுத்து எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நட்பு சிறந்த நட்பாகாது. அதுதான் முகநக நட்பது நட்பன்று, முகத்தை பார்த்து பழகுதல் சிறந்த ஒரு நட்பாகாது. நெஞ்சத்து அகநக நட்பது, மனம் நிறைந்த ஒரு நட்பு, மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடியது, மனதோடு ஒன்றிய ஒரு நட்பு தான் மிகச்சிறந்த ஒரு நட்பு அப்படின்னு அழகா வந்து இந்த குறள்ல சொல்லிட்டு போறாங்க. அடுத்து அழிவின் அவை நீக்கி ஆறுயித்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. ரொம்ப அழகு. அழிவின் அவை நீக்கி, நம்ம நண்பனுக்கு ஒரு அழிவு, ஒரு துன்பம் வருது அப்படின்னா அவன் கூடவே போய் சென்றிருந்து அழிவினவை நீக்கி அந்த துன்பத்தை நம்ம என்ன பண்ணணுமா, நீக்க வேண்டும். ஆறு உயிர்த்து அவனை வந்து பாதுகாக்கணும். அவனுக்கு என்னென்ன துன்பங்கள் இருக்கிறதோ அந்த துன்பங்கள் வரும்பொழுதெல்லாம் நம் நண்பனுடன் சென்று அவனுக்கு அந்த துன்பத்தை போக்க வேண்டும். அதையும் மீறி அழிவின்கண் அந்த துன்பத்தை போக்க முடியாமல் அவனுக்கு ஒரு அழிவு வருகிறது என்றால் அல்லல் உழப்பதாம் நட்பு. அவனுடன் இருந்து அவனுடைய துன்பத்தை தான் துன்பமாக ஏற்றுக்கொண்டு வாழ்தலே மிகச்சிறந்த ஒரு நட்பு. அவன்தான் மிகச்சிறந்த நண்பன், அதுதான் மிகச்சிறந்த தோழமை என்கிறார் வள்ளுவர். அழகான அழிவினவை நீக்கி ஆறுயித்து, நண்பனுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது நாம் சென்று அவனுடைய துன்பத்தை போக்க வேண்டும், நீக்க வேண்டும். அழிவின்கண் அதையும் மீறி அவனுக்கு அழிவு வருகிறது என்றால் அல்லல் உழப்பதாம் நட்பு. நாம் அந்த துன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்பத்தை பகிர்ந்து கொள்தல் மட்டும் நட்பு கிடையாது. நண்பனுக்கு துன்பம் வரும் பொழுது நாம் அவனுடன் இருந்து அவனுடைய துன்பத்தை போக்க முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொண்டு அவனுடன் இருக்க வேண்டும். அதுதான் மிகச்சிறந்த ஒரு நட்பு என்று வள்ளுவர் மிக அழகாக உரைக்கிறார். அடுத்த குறள் ரொம்ப சிறப்பு, மிக மிகச்சிறந்த ஒரு குறள், அனைவரும் அறிந்த ஒரு குறள். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எல்லாருமே படிச்ச ஒரு குறள் தான். உடுக்கை அப்படின்னா என்னது? ஆடை. எப்படி ஒரு ஆடை வந்து நம்ம உடல்ல இருந்து விலகணுனையும், உடுக்கை அப்படின்னா இழந்தவன் கை போல ஆங்கே, இழந்தோடனே எப்படி அந்த கை போய் வேகமா விரைந்து அவனுடைய மானத்தை காப்பாற்றுகிறதோ அது போல இடுக்கண் களைவதாம் நட்பு. நண்பனுக்கு ஒரு துன்பம் அப்படின்னு சொன்னோன்னே மிக வேகமாக விரைந்து நம்ம செல்லணும் அப்படிங்கிறாங்க. அதாவது கனப்பொழுதில் எப்படி ஒரு உடலிலிருந்து ஆடை விலகும் பொழுது அடுத்த நொடி அடுத்த அடுத்த நொடி நம்மளுடைய கை சென்று அந்த உடலை வந்து பாதுகாக்கிறதோ அது போல இடுக்கண் களைவதாம் நட்பு. இடுக்கண் அப்படின்னா துன்பம். ஒரு நண்பனுக்கு துன்பம் வரும் பொழுது மிக வேகமாக விரைந்து சென்று நட்பு கொள்ளுதலே, அவனுடைய துன்பத்தை போக்குதலே வந்து மிகச்சிறந்த நட்பு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு இது மாதிரியான உண்மையான நட்பை எல்லாம் பாக்குறது ரொம்ப அரிதுதான். ரொம்ப அழகா சொல்லுவாங்க நற்றிணை ஒரு பாடல், முந்தை இருந்த நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் அப்படிம்பாங்க. இப்படி கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு சொல்லுவாங்க. அதே போல கபிலர் பாரி நட்பு சொல்லுவாங்க. அதான் முந்தை இருந்த நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர், நண்பர்கள் விஷத்தை கொடுத்தா கூட உண்ணக்கூடியவர்களாக அந்த காலத்துல நண்பர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதே போல உடுக்க இழந்தவன், ஒரு துன்பம் நமக்கு வரும் பொழுது எப்படி ஆடை விலகும் பொழுது கை போய் நம் மானத்தை காப்பாற்றுகிறதோ அதுபோல நண்பனுக்கு ஒரு இடுக்கண் துன்பம் வரும் பொழுது விரைந்து சென்று அவனுடைய துன்பத்தை நாம் போக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அடுத்து இறுதி குறள், மிக அழகான ஒரு குறள். இணையர் இவர் இன்னம் யாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு அப்படிங்கிறார். இவ்வளவு நேரம் சொல்லிட்டாரு யார் யாரோட நட்பு வச்சுக்கணும், எப்படி நட்பு வச்சுக்கணும், அந்த நட்பு எப்படிப்பட்ட ஒரு நட்பா இருக்கணும், அது எப்படி பிறை மதி போல வளரும், எப்படி கெட்டவருடைய நட்பு முழுமதி தேய்வது போல தேய்ந்து கொண்டே செல்லும் எல்லாம் சொன்னாரு. இறுதியா ரொம்ப அழகா ஒரே ஒரு குறளை சொல்லிட்டு போயிட்டாரு. இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு அப்படிங்கிறார். இவர் எமக்கு, இந்த இவன் வந்து என்னுடைய நண்பன், எதுக்காக இவன் இதுக்கு இன்ன காரணத்துக்காக இன்ன செயலுக்காக நட்பு கொண்டவன் என்று புனையினும் புல்லெனும் நட்பு. ஒரு நட்புக்கு நம்ம காரணம் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த நட்பு அதை விட ஒரு கேவலமான ஒரு நட்பு எதுவும் கிடையாது அப்படிங்கிறார். புல்லெனும் நட்பு, புல் போல அப்படிங்கிறார். அது வந்து ஒரு புல்லு மாதிரி ஒரு பயன்படாதது, அது ஒரு இழிவான செயல் அப்படிங்கிறார். நட்பு ஒத்த உணர்ச்சி சொன்னாங்க இல்லையா, கோப்பெருஞ்சோழர் பிசிராந்தையார் நட்பு மாதிரி ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாவிட்டாலும் ஒத்த உணர்வு மூலம் வரக்கூடிய நட்பு அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு நட்பு. ஆனா இந்த காரணத்துக்காக இன்ன செயலுக்காக இவன் எனக்கு இதை செஞ்சான், அதனால நான் அவன் மீது நட்பு கொண்டிருக்கிறேன் என்று வரக்கூடிய நட்பானது புல்லை விட கேவலமானது, ஒரு இழிவான செயல் அப்படின்னு சொல்லிடுறார். அதான் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று, இவர் இந்த காரணத்துக்காக இந்த செயலுக்காக என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்று நட்பிற்கு ஒரு காரணத்தை தேடினோமானால் அந்த நட்பானது புனையினும் புல்லெனும் நட்பு, புல்லை விட ஒரு இழிவான செயல் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த மாதிரியான நட்பு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகா 10 குறள்ல நமக்கு வள்ளுவர் சொல்லிட்டு போறாங்க. அதாவது ஒரு 5 வினாக்கள் வந்து தீர்வுக்காக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. நிலையான நட்பு அப்படிங்கிறது எது அப்படின்னா உயர்ந்தோருடைய நட்பு தான். தாழ்ந்தோர் நட்பு, அரசனின் நட்பு, அதிகாரிகளுடைய நட்பு அப்படின்னா அதுல எது அப்படிங்கிறது உயர்ந்தோர் நட்பு தான். அரியவற்றுள் அரிய செயல் அப்படின்னா என்னது அப்படிங்கிறது நண்பனை போற்றதான் வந்து மிகச்சிறந்த ஒரு செயலாக வள்ளுவர் சொல்றாரு. நல்ல பண்புடையவர்களின் நட்பு தருவது எது அப்படின்னா குணத்தை தான். என்ன அப்படின்னா நல்ல ஒரு குணத்தை தான் அது வந்து நமக்கு தரக்கூடியது. ஆராயாத நட்பு நமக்கு எதை கொடுக்கும் அப்படின்னா துன்பத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியது. சிறியவர் கேண்மை என்பது எதனை உணர்த்தும் அப்படின்னா தாழ்ந்தோருடைய நட்பு, அதாவது தீயவருடைய நட்பு அப்படிங்கிறதா சிறியவர் கேண்மை அப்படிங்கிறதுக்கான பொருளாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த 10 குறளும் மிக அழகாக நட்பை பற்றி, ஒரு மனிதன் ஒரு மனிதனிடம் எவ்வாறு நட்பு கொள்ள வேண்டும், அந்த நட்பு எப்படி சிறப்புடையதாக இருக்க வேண்டும் என்பதை வந்து வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. மிக்க நன்றி.